கண் பார்வை இல்லாத ஒரு மிஷினரியை குறித்து இன்றைக்கு அறிந்து கொள்ள போகிறோம்.
ஸ்கொயரை நம்ம கொடுக்குறோம். அண்ட் then நம்ம வந்து ஹவுல் அப்படியே வந்து
அவங்க பேர் fanny Crosby. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் அவங்கள பற்றி. fanny Crosby அவங்களுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியாது. அவங்க வந்து பிறந்து ஒரு ஆறு மாதத்தில் வந்து கண் பகுதியில் வந்து கொஞ்சம் வீக்கம் இருந்ததுனால அது போய் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருக்குறாங்க. அது வரைக்கும் ஆறு மாதம் வரைக்கும் குழந்தைக்கு நல்லா கண்ணு தெரிஞ்சிருக்கு. அது திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே போகும் பொழுது அவங்களுக்கு கண் வீங்கி பக்கத்தில் வீங்கியிருக்குன்னு போய் பார்த்ததுல தவறான மருத்துவத்தினால அந்த ரெண்டு கண்ணும் அந்த அவங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த ஆரம்ப நாட்களில். அவங்க கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறந்துட்டாங்க. fanny Crosbyயோட அப்பாவும் கொஞ்ச நாளில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பாட்டியோட அரவணைப்பில் வாழ்ந்தாங்க. அவங்க அம்மாவும் பாட்டியும் வளர்த்து வந்தாங்க. கொஞ்ச நாள் எட்டு வயசு வரும்போது வேதத்தை வாசிக்கணும்னு உங்களுக்கு ஆசை, ஆனால் வாசிக்க முடியாது. அந்த பிரைலி லெட்டர் உங்களுக்கு அந்த நாட்களில் இல்லை. அதனால அவங்க பாட்டி சொல்லி கொடுப்பாங்க வசனங்களை, சங்கீத பகுதிகளை சொல்லி கொடுப்பாங்க, சுவிசேஷ புஸ்தகத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அது வசனத்தை அவங்க காதுனால கேட்டு அது மூலமாக வசனத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. எட்டு வயசில் பார்த்தீங்கன்னா நான்கு சுவிசேஷ புத்தகங்களையும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நான்கு புத்தகங்களையும் மனப்பாடமாக பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு அதை திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே வந்தாங்க. பதினாறு வயசு ஆகும் பொழுது முழு வேதாகமத்தையும் அவங்க வந்து க கேட்டு வாசித்து கற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறம் பிரைலி லெட்டர் அந்த இதில் போய் அவங்களே தடவி வாசிக்கக்கூடிய அந்த லெட்டர், கண் பார்வை இல்லாதவங்க வாசிக்கிற அந்த இதை வச்சு பைபிள் ஃபுல்லாக அவங்க வாசிக்க ஆரம்பித்தாங்க. அவங்க எட்டு வயசுலேருந்து பைபிள் வாசி அந்த கேட்டு கேட்டு அந்த மனப்பாடம் பண்ணி வைத்ததுனால கவிதைகள் எழுத ஆரம்பித்தாங்க. அந்த பாடல்கள் நிறைய எழுதுனாங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கு அதிகமான பாடல்களை இவங்க எழுதியிருக்கிறாங்க. ஆண்டுடைய நாம மகிமைக்காக இன்றைக்கும் அநேக தென்னிந்திய திருச்சபைகளை பாமாலைகளில் இவங்க பாடல்கள் இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிலையும் பாடப்படுகிறது. இவங்க இங்கிலாந்து அங்கே பிறந்தவங்க. அவங்க வந்து முப்பத்தி நான்கு வயதில் ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ளாக கடந்து போனாங்க. அவரும் கண் பார்வை இல்லாத ஒருவர், நல்ல ஒரு அவரும் வேதத்தில் சிறந்தவர், வல்லுநர்னு சொல்கிறாங்க, இசை வல்லுநர். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நபரை வந்து திருமணம் ஆனாங்க. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்து டைஃபாய்டு ஃபீவர்னால அந்த குழந்தை இறந்துருச்சு. கொஞ்ச நாள்லேயே இறந்துருச்சு. ஆனாலும் சோர்ந்து போகாமல் ஆண்டுடைய ஊழியத்தை ரெண்டு பேரும் செய்து வந்தாங்க. நாற்பது ஆண்டுகள் திருமண வாழ்க்கையில் நன்றாக ஆண்டு நடத்தி கொண்டு வந்தார். அவருடைய வாழ்க்கையில் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். எங்கள் ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா அப்படின்ற ஒரு பாடல் இன்றைக்கும் பாடப்படுகிறது. ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பாடல் அவங்க தான் எழுதினது. உம் மார்பில் நான் சாய்ந்து கொண்டு உம் முகத்தை எப்பொழுது காண்பேன் அப்படிங்கிற பாடலும் எழுதியிருக்கிறாங்க. அப்படி நிறைய பாடல்களை இவங்க எழுதி ஆண்டு நாம மகிமைக்காக பாடியிருக்கிறாங்க. திருச்சபையில் பாடும் பொழுது நான் என்று உம்மை காண்பேனோ அப்படின்ற ஒரு பாடலை அவங்க ஆராதனை நடத்தி கொண்டிருந்த வேளையில பாடும் பொழுது ஒரு வாலிபன் வந்து அந்த பாடல் மூலமாக தொடப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை அறி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தான். இதுபோல நிறைய பேர் அவங்க மூலமாக பாடல் ஊழியங்கள் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. கவிதைகள் நிறைய எழுதி நிறைய இசையமைத்து ஆண்டவருக்காக பிரகாசித்திருக்கிறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு வயதான பொழுது ஒரு ஒரு நபர் வந்து அந்த பத்திரிகையாளர் வந்து அவங்கள கேட்குறாங்க, உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறீங்க, கண்ணு தெரியாமல் இருக்கிறீங்க, ஆனால் உங்களால் எப்படி உங்களால் வாழ முடியுது, இது நாள் வரைக்கும் நீங்கள் கடவுள்கிட்ட ஏதாவது குறை சொல்லியிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஏன் என்னை இப்படி படைச்சிங்கன்னு என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவன் பேட்டியில் கேட்கும் பொழுது, நான் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட நான் வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்டதே இல்லை, நான் இதுக்காக ஆண்டவருக்கு நன்றி தான் சொல்லியிருக்கிறேன். அந்த தவறான சிகிச்சை கொடுத்த டாக்டர் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அந்த ஊரை விட்டே வேற பக்கம் போயிட்டாராம். ஐயோ நான் தவறான சிகிச்சை கொடுத்துட்டேனேன்னு அந்த நபரை போய் இவங்க சந்தித்தாங்களாம். ஐயா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் தவறான சிகிச்சை கொடுத்ததுனால தான் அன்னைக்கு மற்றவங்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நன்றி சொன்னாங்களாம். அந்தளவுக்கு அவங்க வாழ்க்கையில் ஆண்டவருடைய அன்பு அவங்களை நெருக்கி ஏவி இருந்தது. ஆண் நம்ம நிறைய நமக்கு கண்ணு தெரியுது, நமக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் நிறைய நேரத்தில் ஆண்டவருக்கு குறை சொல்கிறோம். ஏன் ஆண்டவரே எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நம்ம நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எந்த கேள்வியுமே கேட்காம ஆண்டவருக்காக வைராக்கியமாக வாழ முடிஞ்சுது. அந்த நபர் இன்னொரு கேள்வியை கேட்டார். அவர் வந்து திடீர்னு உங்கள் முன்னாடி கடவுள் வராரு, ஏசப்பா வர்றாங்க அப்படின்னா நீங்கள் உங்களை என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு முன்னாடி வைக்கப்படுதுன்னா நீங்கள் என்ன கேட்பீங்க அப்படின்னு கேட்டார். செத்து போன உங்கள் மகளை பார்க்கணும்னு நினைப்பீங்களா? இல்லை உங்கள் இறந்து போன உங்கள் கணவரை பார்க்கணும்னு நினைப்பீங்களா? இல்லை உங்கள் அப்பா அம்மாவை பார்க்கணும்னு நினைப்பீங்களா? இல்லை இது நாள் வரைக்கும் நீங்கள் இப்படி இருக்கீங்களே, நீங்கள் இது வரைக்கும் கண்ணே பா தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் எதுவுமே நீங்கள் பார்க்காம இருக்கீங்க, யாரை பார்க்கணும்னு நினைப்பீங்க அப்படின்னு கே கே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இது நாள் வரைக்கும் தொண்ணூற்றி ரெண்டு வயசு வரைக்கும் நீ ஆச்சரியமாக நடத்தியிருக்கிறார். பூ எல்லா பூவோட வாசனையும் எந்த பூ நான் கண்டுபிடிக்க முடியும், ஒரு மரத்தை தொட்டு பார்த்தோன்னா இது என்ன மரம்னு கண்டுபிடிக்க முடியும், ஒரு சத்தத்தை கேட்கும் பொழுது இது என்ன குருவின்ற சத்தம் என்னால் கேட்க முடியும், இவ்வளோ ஞானத்தை கொடுத்த நான் இறந்ததுக்கு அப்புறம் முதல் தடவை நான் பார்க்கக்கூடியது என் ஆண்டவராக இயேசுவை மாத்திரமா இருக்கணும், வேற யாரையும் நான் பார்க்கணும் விரும்ப மாட்டேன், ஏன்னா இது நான் அதனால கவலைப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நம்முடைய கண்கள் தெளிவாக இருக்குது. குருடரை தாங்கள் அறியாத வழியில நடத்துகிற ஆண்டவர். நிறைய பேர் நம்ம ஊரில் கண்ணு தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்காகலாம் நம்ம என்னைக்காவது ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? நிறைய பேர் ஜெபம் பண்ணுறீங்க, நன்றி. ஜெபம் பண்ணாதவங்க இனிமே ஜெபம் பண்ணுங்க. கண்ணு தெரியாமல் ரொம்ப கஷ்டம். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி பாருங்களேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில் அவங்களையும் ஆண்டவர் நடத்துகிறார், அவங்களையும் பயன்படுத்துகிறார். நம்ம ஒன்றே ஒன்று தான், இந்த பேனி கிராஸ்பி அவங்க மூலமாக எட்டாயிரம் பாடல் எழுதி அநேகருக்கு ஆசீர்வாதம் இன்னைக்கும் பேசப்படுறாங்க. அவங்க வாழ்ந்த காலகட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயே அவங்க வந்து மர மர மரணத்துக்கு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கும் அவங்க பேசப்படுறாங்க.
என்னுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்றது முக்கியமே இல்லை. நான் அடிக்கடி சொல்கிறது தான், எவ்வளோ நாள் வாழ்றன்றது முக்கியமே கிடையாது. வாழ்ந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணத்தை விட்டுட்டு போகிறோம், மற்றவங்களுக்கு எண்ணத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறோம்ன்றது ரொம்ப முக்கியம். ஆண்டவருக்காக நம்ம என்ன செஞ்சோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஆத்மாவாகிலும் ஆண்டவருக்குள்ளே நடத்துறது நம்முடைய வாழ்க்கையின் உயிர் மூச்சாக இருக்கட்டும். கண்களை மூடி அருமையான பேனி கிராஸ்பி அம்மையாருக்காக நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம்ப்பா. தகப்பனே, அருமையான பேனி கிராஸ்பி அம்மையாருக்காக நன்றி சொல்லுகிறோம். கண் தெரியாத சூழ்நிலையிலும் உமக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்த தேவ மனிதருக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எட்டாயிரத்துக்கு அதிகமான பாடல்களை எழுதி இன்றைக்கும் எங்களுடைய தென்னிந்திய திருச்சபைகளை பாடிக்கொண்டிருக்கிறாங்கப்பா. உங்க நாமத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறாங்கப்பா. அவங்களுக்காக நன்றி. இதை போல எத்தனையோ ஊழியர்கள் தங்கள் பலவீனத்தின் மத்தியிலும் ஊழியத்தை செய்கிறாங்க ஆண்டவரே. மிஷினரிகள் இருக்கிறாங்கப்பா. அவர் எல்லாரையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக, அவர்களை பலப்படுத்துவீராக, அவர்கள் தேவைகளை சந்திப்பீராக, அவர்களை பாதுகாப்பீராக. எங்களுக்கு கை கை கால்கள் நன்றாக இருக்குது, எங்களுக்கு கண்ணு நல்லா தெரியுது ஆண்டவரே, காது நன்றாக கேட்குது ஆண்டவரே. ஆனாலும் நாங்கள் எதுவுமே செய்யாமல் இருக்கிறோம். கர்த்தர் கிருபையாய் மன்னிப்பீராக. எங்களுக்கும் கிருபை தாங்க, நாங்களும் ஏதாகிலும் உமக்காக செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். நாமத்துக்கு மகிமை வரப்போகணும். கன மகிமை புகழெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவுமாய் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.